ரம்யா தனது 21வது பிறந்த நாளை கொண்டாடி முடித்திருந்தாள். பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் சத்தங்களும் நண்பர்களின் ஆரவாரமும் இன்னும் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்தாலும் அவளது மனதில் ஒருவித பாரம் கவிந்திருந்தது. சென்னையில் இருந்து சேலத்திற்குச் செல்லும் இரவு ரயிலில் ஜன்னலோரம் சாய்ந்து அமர்ந்திருந்தாள். வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கலாம் என்ற எண்ணம் அவளுக்குள் அரும்பிக் கொண்டிருந்தாலும் கடந்த சில மாதங்களாக அவளை பிடித்துக் கொண்டிருந்த மன கஷ்டங்களும் வேதனைகளும் அவளது முகத்தில் ஒரு வாட்டத்தை ஏற்படுத்தியிருந்தன. அவளது நீண்ட நாள் காதலன் அகிலன் அவளை எவ்வித முன்னறிவிப்புமின்றி விட்டு பிரிந்து சென்றது அவளை மிகவும் பாதித்திருந்தது. அவனது பிரிவு ரம்யாவின் நம்பிக்கைகளையும் எதிர்காலத்தைப் பற்றிய கனவுகளையும் சிதைத்திருந்தது. ரயில் புறப்பட்டது. நகரத்தின் ஒளிரும் விளக்குகள் மெல்ல மெல்ல மங்கத் தொடங்கின. இரவு நேரம் என்பதால் பெரும்பாலான பயணிகள் ஆழ்ந்த தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தனர். ரம்யா ஜன்னலோரம் சாய்ந்து வெளியே இருளை வெறித்துப் பார்த்தாள். அவ்வப்போது தோன்றி மறையும் கிராமங்களின் மங்கலான வெளிச்சங்கள் அவளது மனதில் ஓடிக்கொண்டிருந்த எண்ணங்களை மேலும் குழப்பியது. திடீரென ரயில் பயங்கரமாக குலுங்கியது. ஒரு நிமிடம் மொத்த ரயிலும் இருளில் மூழ்கியது. மின்சாரம் தடைப்பட்டது. ரம்யாவுக்குள் ஒருவித பயம் தொற்றிக் கொண்டது. அவளுக்கு திருவெளிப்பாடு அதிகாரம் 8- இல் உள்ள முதல் எக்காளத்தின் ஓசை நினைவுக்கு வந்தது. மழையும் அக்கினியும் இரத்தங்கலந்து பூமியிலே எரியப்பட்டன. மரங்களில் மூன்றிலொரு பங்கு வெந்து போயிற்று. பசும்புற்களெல்லாம் கருகிப் போயின. இந்த வரிசைகள் அவளது மனதில் பெரும் பீதியை ஏற்படுத்தின. இது ஒரு அபசகுனமோ அல்லது வரவிருக்கும் ஏதோ ஒரு பெரிய ஆபத்தின் அறிகுறியோ என்று அவளது மனம் கற்பனை செய்யத் தொடங்கியது. மின்சாரம் மீண்டும் வந்ததும் சுற்றிலும் பார்த்தாள். அவளது அருகிலிருந்த சிறுமி பயந்து தன் தாயின் மடியில் பதுங்கினாள். ரம்யாவின் இதயத் துடிப்பு அதிகரித்தது. அவளுக்கு இந்த பயணத்தின் மீது ஒருவித வெறுப்பு ஏற்பட்டது. எதற்காக இந்த பயணத்தை தொடங்கினோம் என்று கூட தோன்றியது. இந்த பயணத்தில் ஏதோ ஒரு அச்சுறுத்தல் இருப்பதாக அவளுக்கு உள்ளுணர்வு சொல்லியது. இனி வரும் நாட்களில் என்னென்ன பிரச்சனைகளை எதிர்கொள்ளப் போகிறாளோ என்ற எண்ணம் அவளது மனதில் அலைமோதியது. அடுத்த நாள் அதிகாலை. ரம்யா தூங்காமல் கடந்த இரவு நடந்த சம்பவங்களின் நினைவுகளிலேயே கண்மூடி படுத்திருந்தாள். ரயில் ஒரு பாலத்தை கடக்கும்போது திடீரென ஒரு பயங்கரமான உலோகங்கள் உரசி பிளக்கும் சத்தம் கேட்டது. ரம்யா பதறி எழுந்தாள். அவளது இதயம் தொண்டைக்குழிக்கு வந்தது போலிருந்தது. ரயில் அதிவேகமாகச் சென்று ஒரு பெரும் அதிர்வுடன் நின்றுவிட்டது. உடனடியாக சுற்றிலும் பயங்கரமான கூச்சல், அலறல் சத்தங்கள். ரயில் பெட்டிக்குள் இருந்தவர்கள் நிலை தடுமாறி விழுந்தனர்.
ரம்யா ஜன்னல் வழியே வெளியே பார்த்தாள். அவளுக்குள் ஒரு பெரும் பீதி தொற்றிக் கொண்டது. ரயில் பாலத்தின் ஒரு பகுதி உடைந்து சில பெட்டிகள் ஆற்றுக்குள் விழுந்திருந்தன. நீரின் சலசலப்புடன் மக்களின் அபயக் குரல்கள் கலந்து ஒலித்தன. ரம்யாவின் மனம் உறைந்து போனது. திருவெளிப்பாடு அதிகாரம் 8- இல் உள்ள இரண்டாம் எக்காளத்தின் ஓசை அவளுக்குள் மீண்டும் ஒலித்தது. நெருப்பு எரிகிற ஒரு பெரிய மலைக்கல்லானது சமுத்திரத்தில் எரியப்பட்டது. சமுத்திரத்தில் மூன்றிலொரு பங்கு இரத்தமாயிற்று. இது ஒரு பெரும் பேரழிவின் அறிகுறியாகவே அவளுக்கு தோன்றியது. அவள் அமர்ந்திருந்த பெட்டி பாலத்தின் மேல் முனையில் அதிர்ஷ்டவசமாக நின்றிருந்தது. ஆற்றுக்குள் விழுந்த பெட்டிகளில் இருந்து எந்த ஒரு சத்தமும் வரவில்லை. சிறிது நேரம் கழித்து மீட்புப் படையினர் விரைந்து வந்தனர். ஆற்றுக்குள் இறங்கி இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை மீட்கும் பணி தொடங்கியது. ரம்யா ஜன்னல் வழியாகவே அந்த கோரக் காட்சியை பார்த்தாள். ஒரு சிறுமி தன் தாயின் கையை பிடித்துக் கொண்டு கண்ணீர் சிந்த பயத்துடன் நின்று கொண்டிருந்தாள். அந்தக் காட்சி ரம்யாவின் மனதை மேலும் உலுக்கியது. சில மணி நேரங்களுக்குப் பிறகு மீட்புப் படையினர் ஆற்றுக்குள் விழுந்த பெட்டிகளில் இருந்தவர்கள் உயிருடன் இல்லை என்ற சோகமான செய்தியை அறிவித்தனர். இந்த அறிவிப்பு ரம்யாவை மேலும் கலங்கடித்தது. அவளது மனதில் ஒரு பெரும் இருள் சூழ்ந்தது. வாழ்க்கையின் நிலையாமையையும் ஒரு நொடியில் எல்லாம் மாறிவிடக்கூடிய தன்மையையும் எண்ணி அவளது கண்களில் கண்ணீர் பெருகியது. அவளுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அவளது கைகள் நடுங்கின. இந்த விபத்து அவளுக்குள் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. அகிலனின் பிரிவு ஏற்படுத்திய வலி ஒருபுறம் இருக்க, இந்த விபத்து அவளை மேலும் துயரத்தில் ஆழ்த்தியது. அவளது மனதில் இருந்த நம்பிக்கையின் சிறு வெளிச்சமும் மங்கத் தொடங்கியது. ரயில் மீண்டும் புறப்பட்டது. ஆனால் ஏற்பட்ட கோரமான விபத்து பயணிகளின் மனங்களில் ஒரு பெரும் பாரத்தை சுமத்தியிருந்தது. ரயில் பெட்டிக்குள் ஒருவித அமைதி நிலவியது. அது சோகத்தால் நிறைந்திருந்தது. ரம்யாவின் மனதில் பயமும் துயரமும் பின்னிப் பிணைந்திருந்தன. விபத்தில் உயிரிழந்தவர்களின் முகங்கள், குறிப்பாக அந்தச் சிறுமியின் பயந்த முகம், அவளது மனதில் மீண்டும் மீண்டும் வந்து போயின. அவளுக்கு பெரும் தாகம் எடுத்தது. ஆனால் ரயிலில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டது. இருந்த கொஞ்ச தண்ணீரும் சக பயணிகளுக்கு கொடுக்கப்பட்டு ரம்யாவுக்கு கிடைக்கவில்லை. தாகத்தால் அவதிப்பட்ட ரம்யாவுக்கு திருவெளிப்பாடு அதிகாரம் 8- இல் உள்ள மூன்றாம் எக்காளத்தின் ஓசை நினைவுக்கு வந்தது. ஒரு பெரிய நட்சத்திரம் ஒரு விளக்கைப் போல எரிந்து ஆறுகளின் மூன்றிலொரு பங்கிலும் நீரூற்றுக்களிலும் விழுந்தது. அந்த நட்சத்திரத்தின் பேர் எட்டிமரம். எட்டிமரம் விழுந்ததால் தண்ணீர் கசப்பானது போல அவளது வாழ்க்கையும் அவளுக்கு கசப்பாக தென்பட்டது. அகிலன் தன்னை ஏமாற்றிச் சென்றது அவளது மனதை மீண்டும் உலுக்கியது.
அவன் இப்படிச் செய்வான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலை என்று தனக்குள்ளேயே முணுமுணுத்தாள். அவளது காதல் இனிமையான கனவாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அது இப்போது ஒரு கசப்பான நினைவாக மாறியிருந்தது. இந்தச் சம்பவம் அவளது மனதில் பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. இனிமேல் யாரையும் எப்படி நம்புவது, மீண்டும் ஒரு உறவில் தன்னை எப்படி ஈடுபடுத்திக் கொள்வது என்று தெரியவில்லை. அவளுக்கு தன்னம்பிக்கை குறைந்து தான் எதற்கும் உதவாதவள் என்ற எண்ணம் மேலோங்கியது. இந்த விபத்து அவளுக்கு இருந்த சின்ன நம்பிக்கையையும் அடியோடு சாய்த்தது. எல்லாமே ஏன் இப்படி நடக்குது? எனக்கு ஏன் இப்படி ஒரு விதி என்று கேள்வி கேட்கத் தோன்றியது. சுற்றிலும் இருந்த மக்களின் சோர்ந்த முகங்கள் அவளை மேலும் தனிமைப்படுத்தின. ஒவ்வொருவரும் தங்கள் துயரத்தில் மூழ்கியிருந்ததால் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளவில்லை. ரம்யாவுக்கு இந்த உலகில்தான் ஒரு தனி தீவு போல உணர்ந்தாள். எட்டி மரத்தின் கசப்பு அவளது உடலை மட்டுமல்ல, அவளது உள்ளத்தையும் கசப்படையச் செய்தது. அவளது கண்களில் நீர் கோர்த்தது. இந்த பயணத்தின் ஒவ்வொரு கணமும் அவளை மேலும் மேலும் துயர ஆழத்தில் தள்ளிக் கொண்டிருந்தது. பயணம் தொடர்ந்தது. ஆனால் ரம்யாவின் மனதில் அமைதி சிறிதும் இல்லை. கடந்த 2 நாட்களின் நிகழ்வுகள் அவளை ஆட்டிப் படைத்தன. விபத்தின் கோரக் காட்சியும் தண்ணீரின் கசப்பும் அகிலனின் துரோகமும் அவளது நினைவலைகளில் தொடர்ந்து சுழன்றன. அவளுக்கு தூக்கம் வரவில்லை. கண்களை மூடினால் இருள் அவளை விழுங்குவது போலத் தோன்றியது. ரயில் பெட்டிக்குள் மின்விளக்கு மங்கலாக எரிந்து கொண்டிருந்தது. திடீரென ரயில் பயங்கரமான சத்தத்துடன் மீண்டும் ஒருமுறை குலுங்கியது. அடுத்த கணமே விளக்கு முற்றிலும் அணைந்து இருள் சூழ்ந்தது. ரம்யாவுக்குள் ஒருவித குளிர்ச்சி படர்ந்தது. திருவெளிப்பாடு அதிகாரம் 8- இல் உள்ள 4ஆம் எக்காளத்தின் ஓசை அவளுக்கு நினைவுக்கு வந்தது. சூரியனில் 1/3 பங்கும், சந்திரனில் 1/3 பங்கும், நட்சத்திரங்களில் 1/3 பங்கும் இருளடையும்படிக்கு அவைகள் வெட்டப்பட்டு பகலிலே 1/3 பங்கு வெளிச்சமில்லாமலும் இரவிலே அப்படியே இருக்கும்படியாகச் செய்யப்பட்டது. ஜூட். இந்த வசனம் அவளது பயத்தை பெருக்கியது. வெளிச்சம் முற்றிலுமாக மறைந்தது போல அவளது மனதிலும் இருள் சூழ்ந்திருந்தது. அவள் எங்கே இருக்கிறாள், எங்கே செல்கிறாள் என்ற தெளிவு இல்லாமல் திசை தெரியாதவளாக உணர்ந்தாள். அவளுக்கு எதிர்காலத்தைப் பற்றிய நம்பிக்கை முழுமையாக மறைந்திருந்தது. இனிமேல் என் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது? நான் எதற்கு காத்திருக்கிறேன் என்று தனக்குள்ளேயே கேள்வி எழுப்பினாள். இந்த உலகில்தான் ஒரு தனிமைப்பட்ட ஜீவன், தனக்கு இனிமேல் ஒரு நல்ல வாழ்க்கை அமையாது என்ற எண்ணம் அவளை துளைத்தது. அகிலனின் நினைவுகள் ஒரு நிழல் போல அவளைத் தொடர்ந்தன. அவரது முகம், அவரது குரல், அவரது வாக்குறுதிகள் அனைத்தும் வெறும் கனவாகிப் போனது.
அந்த நிழல் அவளை முழுவதுமாக ஆக்கிரமித்து அவளது சிறு நம்பிக்கை ஒளியையும் விழுங்கியது. சுற்றிலும் இருந்த பயணிகளும் இருளில் அமைதியாக இருந்தனர். சிலர் முணுமுணுத்தனர், சிலர் ஆழ்ந்த பெருமூச்சு விட்டனர். இந்த இருளும் அமைதியும் ரம்யாவின் தனிமையை மேலும் அதிகப்படுத்தின. அவளுக்கு தன்னம்பிக்கை என்பது முற்றிலும் அற்றுப்போயிருந்தது. இந்த இருள் எப்போது நீங்கும், தனக்குள் இருக்கும் துயரம் எப்போது மறையும் என்று தெரியாமல் ரம்யா ஆழ்ந்த நம்பிக்கையின்மை என்னும் படுகுழியில் வீழ்ந்தாள். இந்த ரயில் பயணம் அவளது வாழ்க்கையின் இருண்ட அத்தியாயத்தை மீண்டும் அவளுக்கு உணர்த்திக் கொண்டிருந்தது. 2 நாட்களாக ரயில் பயணம் தொடர்ந்தது. ரம்யா மிகுந்த களைப்புடன் இருந்தாள். உடலும் மனதும் சோர்வடைந்திருந்தன. அவளது மனதில் இருந்த பாரம் அவளது உடல் நலத்தையும் பாதித்திருந்தது. தலைவலி, வயிற்றுப் பசி, தூக்கமின்மை என அனைத்தும் அவளை வாட்டி வதைத்தன. ரயில் சலசலப்பு அவளது காதுகளில் ஒருவித வெற்று ஒலியை ஏற்படுத்தியது. சேலம் நெருங்கிக் கொண்டிருந்தது. ரயில் திடீரென ஒரு சிறிய கிராமத்தின் அருகே நின்றது. அது ஒரு சிறிய ரயில் நிலையம் கூட இல்லை. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நின்றதாக அறிவிக்கப்பட்டது. வெளியே அடர்ந்த மரங்களுக்கு நடுவே ஒரு சிறிய தேவாலயம் ஒன்று மங்கலாகத் தெரிந்தது. அங்கே இருந்து மெல்லிய ஆனால் இனிமையான ஜபத்தின் குரல் காற்றோடு கலந்து ரம்யாவின் காதுகளை அடைந்தது. அது ஒரு கூட்டு பிரார்த்தனையின் குரலாக இருந்தது. ரம்யாவுக்கு திருவெளிப்பாடு அதிகாரம் 8- இல் உள்ள 5ஆம் எக்காளத்தின் ஓசை அவளுக்கு நினைவுக்கு வந்தது. அப்பொழுது ஒரு நட்சத்திரம் வானத்திலிருந்து பூமிக்கு விழுந்ததை நான் கண்டேன். ஹூட் ஒரு நட்சத்திரம் என்பது ஒரு புதிய வெளிச்சம், ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கக்கூடும் என்று அவள் யோசித்தாள். இந்த ஜபத்தின் குரல் அவளுக்குள் ஒரு சிறிய வெளிச்சத்தை கொண்டு வருமோ என அவள் மனது ஏங்கியது. பல நாட்களாக அவளைச் சூழ்ந்திருந்த இருளில் ஒரு மெல்லிய கீற்று போல இந்த குரல் அவளுக்கு தோன்றியது. அவளது அருகில் அமர்ந்திருந்த ஒரு வயதான பெண்மணி ரம்யாவின் துயரத்தை புரிந்து கொண்டவராக அவளை உற்று நோக்கினார். ரம்யாவின் கண்களில் இருந்த சோர்வையும் முகத்தில் இருந்த வாட்டத்தையும் அந்த பெண்மணி உணர்ந்திருக்க வேண்டும். மெதுவாக தனது பையிலிருந்து ஒரு தேநீர் புட்டியை எடுத்து, அம்மா, ரொம்ப சோர்வா இருக்கே, இந்த டீ குடிம்மா என்றார். அந்த அன்பு கலந்த அழைப்பு ரம்யாவின் மனதில் ஒரு சிறிய ஆறுதலை அளித்தது. தேநீரை குடித்த ரம்யாவுக்கு சிறிது புத்துணர்ச்சி கிடைத்தது. பிறகு அந்த வயதான பெண்மணி ரம்யாவின் மனதிலிருந்த பாரத்தை புரிந்து கொண்டவராக பேச ஆரம்பித்தார். அம்மா, கவலைப்படாதே. வாழ்க்கையில் கஷ்டங்கள் எல்லாமே ஒரு பாடம்.
நாம் எதையோ கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அவை வருகின்றன. இறைவன் ஒருபோதும் நம்மை கைவிடமாட்டார். நம்பிக்கை வை என்றார். அந்த எளிய ஆனால் ஆழ்ந்த வார்த்தைகள் ரம்யாவின் மனதில் ஒரு சிறிய நம்பிக்கையை விதைத்தன. அதுவரை தனக்குள் இருந்த துயரத்தையும் நம்பிக்கையின்மையையும் கடந்து ஒரு புதிய பாதையை தேட வேண்டும் என்ற எண்ணம் ரம்யாவுக்குள் மெல்லத் துளிர்த்தது. அந்த வயதான பெண்மணியின் அன்பும் ஜபத்தின் குரலும் அவளது மனதிலிருந்த இருளை சிறிது சிறிதாக விலக்க ஆரம்பித்தன. தான் தனிமையில் இல்லை, தனக்கு உதவ சிலர் இருக்கிறார்கள் என்ற உணர்வு அவளுக்குள் ஏற்பட்டது. இந்த சிறிய நிறுத்தம் ரம்யாவின் பயணத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதை அவள் உணர்ந்தாள். இது ஒரு புதிய தொடக்கத்திற்கான அறிகுறியாக அவளுக்கு தோன்றியது. ரயில் மெதுவாக சேலம் நகரின் பிரதான ரயில் நிலையத்தை அடைந்தது. கடந்த சில நாட்களின் பயணமும் அதில் அவள் சந்தித்த துயரங்களும் ரம்யாவின் மனதில் ஒரு பெரும் சுமையாக இருந்தன. ரயில் சக்கரங்களின் ஓசை அடங்க பெட்டியில் இருந்து இறங்கினாள். அவளது கண்கள் கலங்கியிருந்தன, உடல் சோர்வடைந்திருந்தது. ஆனால் அவளது மனதில் ஒரு மெல்லிய ஒளி அரும்பியிருந்தது. கடந்த அத்தியாயத்தில் கேட்ட ஜபத்தின் குரலும் வயதான பெண்மணியின் அன்பான வார்த்தைகளும் அவளுக்குள் ஒரு புதிய சிந்தனையை தூண்டியிருந்தன. ரம்யாவுக்கு திருவெளிப்பாடு அதிகாரம் 8- இல் உள்ள ஆறாம் எக்காளத்தின் ஓசை அவளுக்கு நினைவுக்கு வந்தது. அப்பொழுது யூப்ராத்து நதியின் அருகே கட்டப்பட்டிருந்த பெரிய நால்வர் தூதர்களையும் கட்டவிழ்த்துவிடு என்று ஆறாம் தூதனிடம் குரல் கேட்டது. இந்த குரல் அவளுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கிறதோ என்று எண்ணினாள். கட்டுண்டிருந்த துயரங்கள் மெல்ல மெல்ல அவிழ்கின்றனவோ, புதிய பாதை தெரிகிறதோ என அவளது மனம் ஏங்கியது. ரயில் நிலையத்தின் கூட்டத்தில் அவரது குடும்பத்தினர் அவளுக்காக காத்திருந்தனர். அவளது அம்மா, அப்பா, தம்பி ஆகியோர் அவளைக் கண்டதும் ஓடி வந்தனர். ரம்யா என்று அம்மா கத்த ரம்யாவின் கண்களில் இருந்து கண்ணீர் ஆறாகப் பெருகியது. பல நாட்களாக அடக்கி வைத்திருந்த துயரம் கண்ணீராக வெளிவந்தது. அவளது அம்மா அவளை அணைத்துக் கொண்டார். அந்த அரவணைப்பில் ரம்யாவுக்கு இதுவரை அவள் உணராத ஒரு ஆறுதல் கிடைத்தது. எல்லாமே சரியாகிடுமா என்று அப்பா தேற்றினார். குடும்பத்தின் அன்பு நிறைந்த அந்த அரவணைப்பு அவளது மனதிலிருந்த பாரத்தை சிறிது சிறிதாக குறைத்தது. இந்த ரயில் பயணம் வெறும் ஒரு பயணமாக இல்லாமல் அவளது வாழ்க்கையின் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது.
இந்த நாட்களில் அவள் சந்தித்த விபத்து, துரோகம், தனிமை, நம்பிக்கையின்மை என அனைத்துமே அவளுக்கு வாழ்க்கையின் பல கசப்பான உண்மைகளை கற்றுக் கொடுத்திருந்தன. ஆனால் அதே சமயம் அன்பின் வலிமையையும் நம்பிக்கையின் முக்கியத்துவத்தையும் தன்னைச் சுற்றியுள்ள உறவுகளின் மதிப்பையும் உணர்த்தியிருந்தது. தனது கடந்த காலத்தை மாற்ற முடியாது என்பதை ரம்யா புரிந்து கொண்டாள். அகிலன் அவளை விட்டு பிரிந்தது அவளது வாழ்க்கையின் ஒரு அத்தியாயம் மட்டுமே. இனிமேல் தனது வாழ்க்கையை புதிய கண்ணோட்டத்துடன் பார்க்க வேண்டும், தன்னை நேசிப்பவர்களுக்காக வாழ வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்குள் உறுதியானது. ஆம், இந்த 21 வயது இளம்பெண் தனது கஷ்டங்களையும் வேதனைகளையும் கடந்து ஒரு புதிய நம்பிக்கையுடன் தனது வாழ்க்கையை தொடங்க தயாராக இருந்தாள். அவளது பயணம் இனிமேல் கசப்பு நீங்கிய நம்பிக்கை நிறைந்த புதிய அத்தியாயமாக இருக்கும்.